வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போறேங்க. இந்த ஒரு விதை தை மாதம் முழுதும் நம்ம கிட்ட இருந்தா கோடீஸ்வர யோகம் நிச்சயமா வருங்க. பணவரவும் தனவரவும் தடைப்பட்ட பணங்க எல்லாமே வீடு தேடி வருங்க நம்மளுக்கு நிச்சயமா. பணத்தை காந்தம் போல இழுக்கிற சக்தி இந்த விதைக்கு அதிகப்படியா இருக்குதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இதை நான் காதால மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையில வழி மட்டும் பிறக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வாழ்க்கையில நொந்து போயிட்டு இருப்போம் நிறைய பேர். கவலைப்படாதீங்க, இந்த வருடம் நிச்சயமா நல்லதொரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில கிடைக்குங்க. மார்கழி மாசம் எப்படி தேவாதி தேவர்களுக்கெல்லாம் உகந்த மாசம் அப்படின்னு சொல்றோமோ அதே போல அதுக்கு குறைஞ்சது இல்லைங்க இந்த தை மாசம். ஏன் அப்படின்னா இந்த தை மாசத்துல வரக்கூடிய தை அமாவாசையில பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம திதி கொடுத்து அவங்கள வணங்கக்கூடிய அந்த தை அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விரத நாட்களும் சரி, ஒவ்வொரு திதியும் சரி, அவ்வளவு சக்தி வாய்ந்த நாட்களுங்க இந்த மாசம், தை மாசம். அதுவும் இதை எல்லாத்தையும் விட இந்த மாசம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் வருதுங்க. உயரிய விரதமான ஒரு தைப்பூச விரதனாலே இந்த மாசம் வருதுங்க. அதனாலேயே இந்த மாசம் பாத்தீங்கன்னா தை மாசம் பாத்தீங்கன்னா எல்லா இறை வழிபாட்டுக்கு எல்லாம் உகந்த மாதம் அப்படின்னு சொல்றோம். எப்படி தை பிறந்தால் வெளிப்பிறக்கும்னு சொல்றோம்லோ அதே போல நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்த்து ஒரு நம்ம வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் நிச்சயமா கிடைக்குங்க. நம்ம சிறுக சிறுக சேர்த்து கஷ்டப்பட்டு வாங்கின நகையாகட்டும் பணமாகட்டும் அது சிறிய அளவுல இருந்தாலுமே நம்ம வீட்டிலேயே தங்கணும், நிரந்தரமா அதாவது இருக்கணும்பா அப்படின்னு நினைக்காதவங்க யாருமே இல்லை. அப்படி நினைக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த தை மாசத்துல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு எளிமையான சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த ஏதோ ஒரு பரிகாரத்தை நம்ம இந்த மாசத்துக்குள்ள பண்ணினாலே மகாலட்சுமி தாயாருடைய வாசம் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க. நம்ம வாங்கக்கூடிய பொருட்களும் பாத்தீங்கன்னா நிரந்தரமா இருக்கும், மென்மேலும் நம்மளுக்கு பெரிய கொடுப்பாங்க. தை மாசம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அந்த வெள்ளிக்கிழமை நாள்ல தான் நம்ம இப்ப சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தையும் நம்ம பண்ண போறோம். நீங்க எந்த ஒரு மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம எந்த ஒரு பரிகார வழிபாட்டையும் எளிமையான ஒரு பரிகார வழிபாட்டை பண்ணினாலுமே அது தை வெள்ளிக்கிழமை பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அவங்க மகாலட்சுமி தாயார் ரொம்ப குளுமை அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய எளிமையான அந்த விதை பரிகாரத்தையும் பாத்தீங்கன்னா தை வெள்ளிக்கிழமையில தான் பண்ணணும். அப்படி உங்களுக்கு இது நேரம் கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு நாட்கள் செவ்வாய் வெள்ளி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த தை மாசம் முழுசுமே நம்மளுக்கானது தான். அதனால ஏதோ ஒரு நாள் பண்ணினா போதுங்க. நாள் கிழமை எல்லாம் எதுக்கும் கிடையாதுங்க.
இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலுமே நம்மளுடைய வாழ்க்கையில அதிகப்படியான பல மடங்கு செல்வ செழிப்பையும் நம்மளுக்கு இந்த ஒரு பரிகார முறைகள் இந்த மாசத்துல பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த ஒரு பரிகாரத்தையும் ஒரு விரதமையோ எதுவுமே என்னால பண்ண முடியல அப்படின்னாலுமே ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. இந்த தை மாசம் முழுசுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நினைச்சு நம்ம பூஜை அறையில ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சா மட்டும் போதுங்க. அதாவது இந்த மாசம் முழுசும் ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் ஏற்ற முடியும் அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வழக்கமாகவே வந்துட்டு செவ்வாய் வெள்ளியில நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். அதே போல இந்த தை மாசம் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியிலேயாவது நம்ம மகாலட்சுமி தாயாரை நினைச்சு ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் போட்டாலே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சரி, இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த எளிமையான ஒரு பரிகாரத்துக்கு ஒரு விதை தான் தேவைப்படுதுங்க. அது என்ன விதைன்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாருடைய வாசம் பொருந்திய நாவல் பழத்துடைய விதை தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த நாவல் பழத்துடைய விதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீசன் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துலயே மரம் இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பழத்தை மட்டுமே பறிச்சுக்கோங்க. ஒரு 10 விதை கிடைச்சாலே நம்மளுக்கு போதுமானது தாங்க. காயா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எச்சில் படாம கடிக்காம அதை கத்தி வச்சு அதை கட் பண்ணி அந்த கொட்டையை மட்டும் நம்மளுக்கு எடுத்துக்கணும். அந்த விதை மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும், பயன்படும். நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி எங்க வீட்டு பக்கத்துல மரம் இல்லை அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பூஜா ஸ்டோர்ல கிடைக்கும், அல்லது வந்து நாட்டு மருந்து கடைகள்ல நிச்சயம் கிடைக்குங்க. அதை உலர்த்தி காய வச்சு பேக் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை வாங்கிக்கோங்க. ஒரு 10 விதை இருந்தாலும் போதுமானது. இது வந்துட்டு தை வெள்ளிக்கிழமை தான் நம்ம பண்ணணும். அப்படி வெள்ளிக்கிழமை கிடைக்காத பட்சத்துல உங்களுக்கு எது சௌரியப்பட்ட நாளோ அந்த நாள்ல நீங்க பண்ணிருங்க. ஆனா இந்த தை மாசம் முடியறதுக்குள்ளேயே பண்ணா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி இந்த ஒரு தட்டில் இருக்கிற விதையை கொண்டு போய் வச்சு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி மனசார வந்துட்டு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அத்தனையும் எனக்கு வந்துட்டு நிவர்த்தி ஆகணும். என்னுடைய வீட்டுல வந்துட்டு செல்வ செழிப்பையும் 16 செல்வங்களையும் எங்களுக்கு பெற்றுத்தரணும் அம்மா. நம்ம மனதார மனமுருகி அம்மா கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த விதைகளை வெள்ளை துணியில மஞ்சள்ல முக்கி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லாட்டி மஞ்சள் துணியே இருக்குது, அது வந்துட்டு புதுசா இருக்கும் பட்சத்துல இருக்குது அப்படின்னா அந்த விதைகள் எல்லாமே அதுல கொட்டி ஒரு சின்ன மூட்டையா கட்டிக்கோங்க. அந்த மூட்டையா கட்டின விதைகளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய வீட்டுல எந்த இடம் நம்மளுக்கு பணம் வச்சா நகை வச்சா ராசியா இருக்கும்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா? நம்ம தினமும் வச்சு பணம் வச்சு புழங்கியிருப்போம். இந்த இடத்துல வச்சா எனக்கு வந்துட்டு பணம் உபரி ஆகுது, செலவாகாம இருக்குது அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மூட்டையை வச்சிருங்க.
கூடவே ஒரே ஒரு ஒத்த ரூபாய் நாணயம் வச்சிருங்க. வச்சுட்டு வந்துருங்க. அவ்வளவுதான், இதோட பரிகாரமே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதாங்க. அந்த ராசியான இடத்துல இந்த மூட்டையை வைக்கும்பொழுது மகாலட்சுமி தாயாருடைய வாசம் பொருந்திய இந்த நாவல் பழ விதைகளை பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே இருந்தாலுமே அதெல்லாம் அழிந்து நேர்மறை ஆற்றல்கள் எல்லாம் அதிகரித்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை நம்ம வீட்டு முழுக்க இருக்குங்க. நிச்சயமா இந்த ஒரு பரிகார முறை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கும். தை மாசம் முழுசுமே வந்துட்டு இந்த விதை வந்துட்டு அதே இடத்துல இருக்கட்டும். தை மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை எடுத்து ஒரு ஓரமா போட்டுடலாம், அல்லது வந்துட்டு விதைகளை எங்க ஒரு பக்கம் தூவி விட்டுருங்க. இதுக்கு நாலு கிழமை நேரம் எல்லாமே எதுவுமே இல்லைங்க. எப்போ முடியுதோ அது நீங்கள் செய்ய, எப்போ உங்களால் முடியுதோ, எப்போ உங்களால் ஃப்ரீ டைமோ அப்போ நீங்கள் செஞ்சாலே போதும். ஆனால் இந்த தை மாதம் முடியறதுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த தாந்திரிக முறையினால நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அந்த 16 செல்வங்களும் நம்ம இல்லத்தில் நிறைஞ்சு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைச்சி இருக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமா கைமேல் ஒரு பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.